சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக கே பி முனுசாமி அந்தர்பல்டி அடித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய கே பி முனுசாமி அவர்கள் திடீரென்று ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை கொடுப்பதற்கு காரணம், தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மிக மிக மோசமாக இருக்கிறது, மக்கள் திமுகவை வெறுத்துவிட்டார்கள் என்பதற்கேற்ப செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ஒரு கிட்டத்தட்ட அதிமுக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்தால் மட்டும்தான் வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும். ஆனால் இங்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல், அதிமுகவின் தொண்டர்கள் ஓபிஎஸ்ஸின் உத்தரவிற்கு கட்டுப்பட்டு தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக களத்தில் இறங்காமல் இருக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வத்தின் அனுமதி இருந்தால் மட்டும்தான் அதிமுகவின் பெரும்பான்மையான தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்ய முடியும். இதனை நன்கு உணர்ந்த கே பி முனுசாமி அவர்கள் தற்பொழுது ஓபிஎஸ்ஐ சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு இருப்பதாகவும், ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது சுத்தமாக பிடிக்கவில்லை என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதற்கு கே பி முனுசாமி அவர்கள் கூறுவது என்னவென்றால், ஆட்சி அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் நாம் அதிமுகவிற்கு மதிப்பு. தோல்வி அடைந்து கொண்டே இருந்தோம்னா அதிமுகவை ஒதுக்கி விடுவார்கள். பிறகு வேறு கட்சியின் தலைமையேற்று அதிமுக கூட்டணி வைக்கக்கூடிய நிலைமையும் உருவாகும். இது நடக்க வேண்டுமா என்று கே பி முனுசாமி அவர்கள் எடப்பாடியிடம் தெரிவித்திருப்பதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியடைவதற்கு வழி ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் இணைப்பது மட்டும்தான். ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக கே பி முனுசாமி அவர்கள் ஈடுபட்டிருப்பது அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் வெறும் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில்தான் தோல்வியை தழுவியது. அப்பொழுது அதிமுக ஒற்றுமையாக இருந்தது. ஆனால் அதனைத் தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக எடப்பாடியால் அறிவிக்கப்பட்டதிலிருந்து தொடர் தோல்வியே தான் அதிமுக தற்பொழுது வரை மீண்டும் அதிமுகவின் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்ய முடியாமலும் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலும் கடைசியாக அதிமுகவின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றால் தொண்டர்கள் மீது எடப்பாடி தற்பொழுது உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ் இணைவதை பற்றி என்று.